உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், யானை முகமும் புலி கால்களும் பெண்ணின் மார்பும் உடைய விநாயகர் வியாக்கிர பாரத விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலிலே உள்ள நவகிரக மண்டப தூணிலும் நாகர்கோவில் அழகம்மன் கோவில் உள்ள தூணிலும் காட்சி தருகின்றார். அன்பர்கள் மனதிலே இதை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள், ஏராளமான இன்பங்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதில் எந்தவித வியப்பும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் வைகாசி பதினைந்தாவது நாள், ரம்பா திரிதியை, மாதவி விரதம், ஸ்ரீ பெரும்புதூர் மணவாள மாமுனிகள் உடையவருடன் புறப்பாடு, சிவகாசி விஸ்வநாதர் காமதேனு வாகன பவன், திருப்பதி ஏழுமலையான் மலரங்கி சேவை, திரிதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை.
திதி திரிதியை நள்ளிரவு கடந்து அதிகாலை மூன்று இருபத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை நள்ளிரவு இரண்டு முப்பத்தி ஏழு வரை. யோகம் மரண அமித யோகம் சூலம் தெற்கு பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் அனுஷம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி விருச்சிக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சகோதர தோஷம் விலக. ஒரு தாய் மக்களாய் பிறந்து சகோதரர்களாகவே வளர்ந்து அவர்களுக்கு இடையே பிரச்சனை வரும் பொழுது அது சகோதர தோஷத்தை குறிக்கிறது. சகோதர பாசம் என்றால் என்னவென்று தெரியாத ஒருவரோடு எத்தனை பேர் பிறக்கின்றார்களோ அந்த அளவிற்கு வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியை காணலாம். கூடுதலாக உடன் பிறந்தவர்கள் இருந்தால் உறவுகள் கூடும். அவர்கள் ஒற்றுமையோடு வாழ்ந்தால் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சி கடலிலே திளைக்கலாம். உடன் பிறந்தவர்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் சகோதர தோஷம் இல்லாமல் ஜாதகர்கள் அமைய வேண்டும். சகோதரர்கள் ஒற்றுமையோடு வாழ முக்கிய பங்கு வகிக்கும் கிரகம் செவ்வாய். ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி, உச்சம், நட்பு, சமம் ஆகிய பலன்களை பெற்று வீடுகளில் வந்தால் சகோதரர்கள் ஒற்றுமையோடு வாழ்வார்கள். செவ்வாய் பகை வீட்டில் வந்தால் சகோதர இடையே ஒற்றுமை இருக்காது, சகோதர தோஷமும் ஏற்பட்டு விடும். அதுபோல mesham, viruchagam ஆகிய லக்கணங்களில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் எட்டு ஆறு என்ற அதிபதியாக வருவதால் சகோதரருக்கு இடையே ஒற்றுமை குறைவு ஏற்படும். இவ்வாறு ஜாதகம் அமைக்க பெற்றிருந்தாலும் அதை எளிய பரிகாரம் செய்வதன் மூலமாக சகோதரர்கள் ஒற்றுமையோடு வாழலாம். முதலாவது பரிகாரம், உங்கள் பகுதியில் அமைந்து உள்ள முருக கடவுள் சந்நிதிக்கு வளர்பிறை சஷ்டி திதியிலே ஒவ்வொரு மாதமும் சென்று சகோதரர்கள் ஒற்றுமை வேண்டும் என்று தொடர்ந்து வேண்டி வந்தார் கடைசி வரை சகோதரருடைய ஒற்றுமை குறையாது. சகோதரர்கள் சென்று வழிபட வாய்ப்பு இல்லாமல் போனால் அவர்களை மணந்து கொண்ட பெண்கள் வழிபட்டு வந்தாலும் சகோதர தோஷம் விலகி ஒற்றுமை ஏற்படும்.
இரண்டாவது பரிகாரம், சில நேரங்களில் சகோதரருக்கு இடையே சண்டை வந்துவிடும். அந்த நேரத்தில் சகோதரர்கள் யார் மூத்தவரோ அவர் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வந்தார் சண்டை போட்ட சகோதரரும் ஒன்றாகி விடுவார். சகோதர தோஷம் விலகும். சகோதரருக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் நலமாய் இருக்கும் சகோதரர் திருச்செந்தூர் சென்று முருகனை வேண்டி வந்தார் சகோதரனின் உடல் நலம் சீராகும். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. இப்படிப்பட்ட அருமையான பதிவுகளை யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட பாவம் பத்தாவது பாவம். ஒருவருடைய தொழிலை அறிய, வியாபாரத்தை அறிய, அவருடைய உத்தியோக பலத்தை அறிய ஜீவன பாகம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பாவத்திலே உள்ள கிரக சேர்க்கைகளை நன்கு கவனித்து அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். சூரியன் பத்தாம் அதிபராக இருந்து சந்திரனோடு கூடி இருக்க சிலை வடித்தல், ஓவியம் வரைதல், கற்பனை வளமான தொழில், வண்டி மெக்கானிக். சூரியன் மற்றும் செவ்வாய் மருத்துவம், இராணுவம், காவல்துறை, அரசியலிலே முக்கிய பங்கு. சூரியன் மற்றும் புதன் கணக்கு பேங்கில் ஜோதிடம், எழுத்தாளர், ஆய்வாளர், வழக்கறிஞராய் இருப்பார். சூரியன் மற்றும் குரு ஆசிரியர், பேராசிரியர், சட்டத்திற்கு நீதிபதி, மருத்துவ பேராசிரியர். சூரியன் மற்றும் குரு மற்றும் புதன் கூடியிருக்க மேஜிஸ்ட்ரேட் உயர் பதவிகள் கிடைக்கும். சூரியன் மற்றும் சுக்கிரன் போக்குவரத்து பெண்கள் சம்பந்தப்பட்ட அரசு போக்குவரத்து துறை. சூரியன் மற்றும் சனி பல் மருத்துவராய் சுரங்கம், புவியியல் துறை. சூரியன் மற்றும் சந்திரன் தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில், சொந்தமாக தொழில் செய்யலாம். ஜவுளி தொழில், ஏற்றுமதி தொழில், கடல் சம்பந்தப்பட்ட தொழில். சந்திரன் மற்றும் செவ்வாய் மண்பாண்டங்கள், கப்பல் துறையிலே பணியாற்றுதல், ரியல் எஸ்டேட், வெளிநாட்டு வியாபாரம், வீட்டு உபயோகப் பொருள்கள், கொதிகலன்களை தயாரிக்கும் தொழில். சந்திரன் மற்றும் புதன் இவர்கள் சேர்க்கை பெற்றிருந்தால் வெளிநாடுகளில் துணி ஏற்றுமதி தொழில், வாணிபம், பொறியியல், வெளிநாட்டு நிறுவனங்களில் பணிபுரிதல், வெளிநாடுகளுக்கு சென்று ஜோதிடராக வருமானம் ஈட்டுவீர்கள். வெளிநாட்டு வங்கியிலே வேலை செய்வீர்கள். நாளைய தினம் சந்திரன் மற்றும் இதர கிரகங்கள் சேர்ந்திருந்தால் என்னென்ன வகையான தொழில்கள் அவர்களுக்கு அமையும் என்பதை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மேஷ ராசிக்கு செல்லும் சுக்கிரன் முன்னேற்றம், நிம்மதியான வாழ்க்கை, பொருள் சேர்க்கை பெறப்போகும் ராசிகள். எந்தெந்த ராசிக்காரர்கள் மேஷத்திலே சுக்கிரன் வரும்பொழுது நல்லதொரு முன்னேற்றத்தை பெறுவார்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு செல்லும் நான்கு ராசிக்காரர்களுக்கு நவ கிரகங்களின் அசுரர்களின் குருவாக இருக்கின்ற சுக்கிரன், இவர் அழகு, ஆடம்பரம், சொகுசு, காதல், செல்வம், செழிப்பு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். சுக்கிரன் rishabam மற்றும் thulam ராசிகளுடைய அதிபதியாயும் திகழ்ந்து வருகிறார். சுக்கிரன் தற்பொழுது மீன ராசியிலே பயணம் செய்து கொண்டு இருக்கிறார். மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி மேஷ ராசியிலே இவர் நுழைகின்றார். அப்பொழுது ஜோதிட கணக்கீடுகளின்படி சுக்கிரன் மேஷ ராசியில் நுழைவதால் பயனடையும் சில ராசிக்காரர்கள் யார் யார்? சுக்கிரன் ராசி மாற்றத்துடன் எந்த ராசிக்காரர்களுக்கு நல்லது தொடங்கும் என்பதை இந்த பதிவிலே நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்கள், பல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே நிறைய முன்னேறுவார்கள். நிதி நிலை மேம்படும். பண விருத்திக்கான லாபம், வலுவான வாய்ப்புகளும் இதிலே கிடைக்கப் பெறுகின்ற ஒரு நிலை இருக்கிறது. திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் சரி செய்யப்படலாம். வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றல் ஓட்டம் இருக்கும். சிக்கிய பணம் மீண்டும் வரும். நிம்மதியான வாழ்க்கை வாழ்வீர்கள். மேலும் இந்த நிலையை, அதிர்ஷ்ட நிலையை பெறுகின்ற இரண்டாவது ராசி mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் தொடங்கும். இந்த நேரத்தில் வாழ்க்கை அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். சமுதாய அந்தஸ்து கௌரவம் அதிகரிக்கும். சமூக அந்தஸ்தும் நீங்கள் நிதி ரீதியாக பணக்காரர்களாக இருப்பீர்கள். உங்கள் வேலையில் விரும்பிய பலனை பெறுவீர்கள். வேலை மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் நிறைய முன்னேற்றம் அடைவீர்கள். அடுத்தது மூன்றாவது ராசி kanni ராசி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். புதிய வருமானம் ஆதாரங்கள் உருவாகும். பண வரவு அதிகரிக்கும். நிலம் மற்றும் சொத்துக்களில் அதிகரிப்பு இருக்கும். பொருள் வசதிகள் அதிகரிப்பு இருக்கும். வேலை செய்பவர்களுடைய பதவி உயர்வு அல்லது மதிப்பீட்டிற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீங்கள் ஈர்ப்பின் மையமாக இருப்பீர்கள். அடுத்தது thulam ராசி.
thulam ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த நேரத்தில் உங்கள் வேலை தேடல் நிறைவடையும். வாழ்க்கையிலே மகத்தான வெற்றியை பெறுவீர்கள். உங்கள் குழந்தைகளிடமிருந்து நல்ல செய்திகளை பெறுவீர்கள். பழைய முதலீடுகளில் இருந்து நிறைய பணம் பெறுவீர்கள். நிதி விஷயங்களிலே நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீர்கள். ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளிலும் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். கொடுக்கப்பட்ட தலைப்பு, அந்த கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலாபலன்கள் வெளியிடப்பட்டது. அதிலே உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் மற்றும் விளக்கங்களையும் நீங்கள் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன், ராசி பலன் இதே பகுதியில்தான் வெளிவருகிறது. மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் இந்த பகுதியில்தான் வெளிவருகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி ஆறாவது பகுதி, கடைசி பகுதி. இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். உறவினர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிட்டும். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். புதிய அத்தியாயம் தொடங்குகின்ற நாள்.
அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். உறவினர்கள் உங்களை புரிந்து கொள்வார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிட்டும். வியாபாரம் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தின் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய அத்தியாயம் தொடங்குகின்ற நாளாக இந்த நாள் இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகள் தாண்டி வரும். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார். வாகன வசதி பெருகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை ஏற்பார்கள். சாதிக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். வாகன வசதி பெருகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை ஏற்கும் ஏற்பார்கள். சாதிக்கின்ற நாளாக இது இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்களுடைய பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாய் நம்புவார். முயற்சி பலிதமாகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாய் நம்புவார். முயற்சி பலிதமாகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பிரபலங்களின் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மத்தியிலே பாராட்டப்படுவீர்கள். இன்று இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோர்களின் விருப்பங்கள் நிறைவேற்றுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பிரபலங்களின் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியடையும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மத்தியிலே பாராட்டு படுவீர்கள். சிறப்பு மிகுந்த நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். நண்பர்கள் உதவுவார்கள். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். பழைய நினைவுகளில் முழுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவை சிலது தள்ளி போனால் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். நண்பர்கள் உதவுவார்கள். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். பழைய நினைவுகளில் முழுகுகின்ற நாளாக இது இருக்கும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்பட மட்டுப்பட முருகனுடைய தொடர் நிலை கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டும். கூடுதலாக வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் அனுகூலம் உண்டு. வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். மதிப்பு கூடுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் அவர்களால் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடனின் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும், மதிப்பு கூடுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் உடனே முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் உடனே முடியும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் முயற்சிகள் பலிதமாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்காக உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்கள் வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்காக உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்ற வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு வரும். வீட்டிற்கு தேவையான சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டுக்கு தேவையான சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் தேடி வருவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.